அகிலம் மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் மிக பெரும் இனப்படுகொலை செய்து வந்த இஸ்ரேல் தற்பொழுது ரஃபாவுக்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். ரஃபாவுக்குள்ளும் மக்கள் செறிவான பகுதிகளை நோக்கி பல்வேறுபட்ட முனைகளில் பீரங்கி தாக்குதல், விமான தாக்குதல் என இஸ்ரேல் இராணுவம் பல கொடூரமான தாக்குதலை ரஃபாவுக்குள் செய்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே அமெரிக்கா இஸ்ரேல் இடையிலான உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல இஸ்ரேலில் பணைய கைதிகளை விடுதலை செய்யக்கோரி இடம்பெறும் போராட்டம் தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் பிராந்தியத்துக்கு வெளியேயும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவுக்குள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுதலை செய்யுமாறும் அல்லது பணைய கைதிகளாக சிக்குண்டவர்களினுடைய உறவினர்கள் அவர்களை மீட்பதற்காக போராட்டங்களை செய்து வரும் சூழ்நிலையில் தற்பொழுது திடீரென இஸ்ரேல் ரஃபா மீது மிக பெரும் தாக்குதலை ஆரம்பித்திருப்பதானது இஸ்ரேலிய பணைய கைதிகளை நாங்களே கொல்வதற்கு அல்லது இஸ்ரேலே அவர்களுக்கு மரண தண்டனை கொடுப்பதற்கு முற்றுமுழுதாக ஒரு கொடுப்பது போன்ற விடயமாகத்தான் இருக்கின்றது என பணைய கைதிகளின் விடுதலைக்காக அங்கு போராடி வரக்கூடிய இயக்கத்தினுடைய தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த தாக்குதல் நிச்சயமாக பணைய கைதிகளின் உயிர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், அவர்கள் உயிரோடு திரும்பி வரக்கூடிய சாத்திய கூறுகளை இயன்றவரை குறைத்து விடும் எனவும் இஸ்ரேலிய அரசுக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறுபட்ட நிபந்தனைகளையும் பல்வேறுபட்ட அழுத்தங்களை கொடுத்து வந்த போதிலும் எப்படியும் கமாசினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஒரு யுத்த நிறுத்தத்துக்கு செல்லுங்கள், இதனூடாக மட்டுமே எங்களுடைய உறவினர்களை மீண்டும் வீட்டுக்கு கொண்டு வர முடியும் என பலமுறை வலியுறுத்தியும் அந்த நடவடிக்கைகளை எல்லாம் அவர்கள் புறந்தள்ளிவிட்டு தாக்குதலை ஆரம்பித்திருப்பது நிச்சயமாக இஸ்ரேல் பணைய கைதிகளை கொலை செய்வதற்கு இஸ்ரேல் அரசே உடந்தையாக இருக்கின்றது என்பதுதான் கருத வேண்டும் எனவும் இதற்கு எதிராக மக்கள் மிகப்பெரிய அளவில் கிளர்ந்தெழ வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் நெதன்யாகு உடனடியாக தாக்குதலை நிறுத்தி அங்கு பணைய கைதிகள் விடுதலைக்காக கமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் இஸ்ரேல் போராட்டக்காரர்களால் மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகங்களை நிறுத்துவதாக ஜோ பிடனே இன்று அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை அதிகாரிகள், பென்டகன் தலைவர் என பலர் அறிவித்த நிலையில் இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் நேரடியாக இஸ்ரேல் ரஃபா மீதான தாக்குதலை தொடர்ந்தால் அல்லது ரஃபா மீதான இராணுவ ஆக்கிரமிப்பை நிறுத்தாது விட்டால் இனிவரும் நாட்களில் எந்த ஒரு ஆயுதத்தையும் நாங்கள் இஸ்ரேலுக்கு வழங்கப் போவது இல்லை என ஜோ பிடன் நேரடியாக தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக இதுவரை இஸ்ரேல் நடத்தக்கூடிய படுகொலைகளை கண்டும் காணாமல் கண்மூடித்தனமாக இஸ்ரேலை ஆதரித்து வந்த அமெரிக்கா தற்பொழுது இஸ்ரேலை கைவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய இராணுவ உதவி இன்றி இஸ்ரேல் அங்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதும் இரண்டாவது மிக முக்கியமான கேள்வியாக எழுந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் இன்றைய தினம் நேரடியாகவே இஸ்ரேல் ராஃபா மீதான தாக்குதலை நிறுத்தாவிட்டால் நிச்சயமாக அமெரிக்க உதவிகள் வழங்கப்படாது எனவும் இது ஏற்கனவே இஸ்ரேலுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் உதவியும் இஸ்ரேலுக்கு கிடைக்காவிட்டால் இஸ்ரேல் தனித்து விடப்படுமா, தனித்து விடப்பட்ட இஸ்ரேலிய இராணுவம் ராஃபாவில் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் மேற்கு கரையில் பல்வேறுபட்ட கமாஸ் மற்றும் பல்வேறுபட்ட அல்கசாம் பிரிவை சேர்ந்தவர்களும் ஜெனின் படையணியை சேர்ந்தவர்களும் பதுங்கி இருப்பதாக தெரிவித்து இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய தேடுதல் சுற்றி வளைப்புகளை கடந்த சில நாட்களாகவே மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் நேற்று இரவில் மேற்கு கரையில் கவச வாகனங்கள், இராணுவ ட்ரக்குகள் சகிதம் மேற்கு கரைக்குள் தேடுதலை மேற்கொள்ள முயன்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் அங்கே இருந்த போராளி குழுக்களுக்கும் பாலஸ்தீன போராளி குழுக்களுக்கும் இடையே மிக கடுமையான ஒரு துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. இதில் இஸ்ரேலிய சிறப்பு காவல் இராணுவத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு தளபதி சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்னும் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஜெனின் படையணிக்கு மேலதிகமாக அங்கு புதிய பாலஸ்தீன குழுக்களும் தோற்றம் பெற்றிருப்பதாகவும் அவர்களும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக தற்பொழுது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு புதிய சிக்கலை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மே 21ஆம் தேதியன்று அயர்லாந்தும் ஸ்பெயினும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பை தாங்கள் வெளியிடப் போகின்றோம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இன்னும் சில நாட்களில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலே பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது தொடர்பாக பாலஸ்தீனம் என்ற நாட்டிற்கு ஐக்கிய நாடுகள் சபையிலே நிரந்தர உறுப்புரிமையை வழங்குவது தொடர்பான விவாதங்கள் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் அயர்லாந்து ஸ்பெயின் உடைய அரசு தலைமையை மேற்கோள் காட்டி இரண்டு நாடுகளும் மே 21ஆம் தேதி அன்று உத்தியோகபூர்வமாகவே பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போகின்றோம் என்ற செய்தியை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அயர்லாந்து, ஸ்பெயின், ஸ்லோவானியா மற்றும் மால்டாவுக்கு இடையேயும் இந்த பாலஸ்தீன அரசை கூட்டாக அங்கீகரிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும், குறிப்பாக மார்ச் 22 தேதி நடைபெற்றிருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் விவாதத்திலேயே இந்த நாடுகள் கூட்டாக பாலஸ்தீனத்தை ஆதரிப்பது தொடர்பில் ஒரு சம்மதம் தெரிவித்திருக்கக்கூடிய அல்லது தங்களுக்குள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் சபையில் பொதுச்சபையில் மீண்டும் பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரிப்பது தொடர்பான ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு தயாராக தற்பொழுது தங்களுடைய முடிவுகளை மாற்றியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஏடன் வளைகுடாவில் மீண்டும் கவுதிப்படை மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பல்வேறுபட்ட ட்ரோன்கள், இடைமறிக்க முடியாத குரூஸ் ஏவுகணைகளை கொண்டு மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருப்பதில் இஸ்ரேலிய சரக்கு கப்பல் மிகப்பெரிய MSC கினா என்று சொல்லக்கூடிய கப்பலும் MDC டெக்கோ என்று சொல்லக்கூடிய கப்பலும் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த கப்பல்களுக்கு மேலதிகமாக அமெரிக்க சார்பு கப்பல்கள் மீதும் ட்ரோன் தாக்குதலை ஹவுதிகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று பிந்தைய செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய ஒரு ஏவுகணை தாக்குதலை வடக்கு இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். கிரியாட் சோம்னா மெட்டுலா தளங்களை இலக்கு வைத்து இன்றைய தினமும் கதிஜுக்சா ராக்கெட்டுகள் மற்றும் பிளாக் ஈக்வி ராக்கெட்டுகள் ATGMSகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதாகவும் இதில் இஸ்ரேலிய உளவு கண்காணிப்பு கட்டுப்பாட்டு மையம் மிகப்பெரிய அளவு சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியை கிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாக, அதாவது ரஃபா மீதான இஸ்ரேல் படையெடுப்பை ஆரம்பித்த பின்னர் கிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதலும் மேலும் வீரியமடைந்திருப்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஃபாஃபிலா என்ற பகுதியில் கார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2 அப்பாவி லெபனானியர்கள், லெபனானை சேர்ந்த பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எப்போதுமே இராணுவ ரீதியான இலக்குகளை போராளிகள் தாக்கும் பொழுது பதிலுக்கு இராணுவ ரீதியிலான அல்லது அந்த போராளி குழுக்களை தாக்குதலை விடுத்து அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீதும் லெபனானியர்கள் மீதும் தாக்குதலை நடத்துவதை வழக்கமாக கொண்டுள்ள இஸ்ரேலிய இராணுவம் 2 லெபனான் பொதுமக்களை கொன்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து America, Britain, Canada, Australia, France போன்ற நாடுகளில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக அங்கு பல்வேறுபட்ட போராட்டங்கள் இடம்பெற்று வரும் சூழ்நிலையில் தற்பொழுது நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்டாம் பல்கலைக்கழகத்தில் இருந்த பாலஸ்தீன போராட்டத்தில் தற்காலிக கூடாரங்களை அமைத்து அங்கு போராடி கொண்டிருந்த மாணவர்களின் பாலஸ்தீன ஆதரவு முகாமை புல்டோசரை பயன்படுத்தி நெதர்லாந்து போலீசார் அழித்திருப்பதாகவும், அதாவது கூடாரங்களை அகற்றி இருப்பதாகவும் இது பெரும் சர்ச்சைகளை மனித உரிமைகள் அமைப்புகள் மத்தியில் ஏற்படுத்தியிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அமைதியான முறையில் ஆம்ஸ்டாம் பல்கலைக்கழகத்தின் அருகிலே மாணவர்கள் போராடி போராட்டத்திற்கென தாங்கள் தங்குவதற்காக அமைக்கப்பட்ட கூடாரங்கள் மற்றும் முகாமை புல்டோசரை கொண்டு நெதர்லாந்தினுடைய இராணுவத்தினர் அகற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, 32 மாணவர்கள், அதாவது பாலஸ்தீன ஆதரவு கோரி போராடி இருக்கக்கூடிய 32 மாணவர்களை நெதர்லாந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த கைது நடவடிக்கைகள் புல்டோசர்களை கொண்டு அவர்களுடைய முகாம் அகற்றப்பட்ட பின்னரும் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் நெதர்லாந்து துண்டிக்க வேண்டும், இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு யாரும் உதவி செய்யக்கூடாது என்ற கருத்துக்களை முன்வைத்து மீண்டும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் ஆம்ஸ்ட்ராங் பல்கலைக்கழக வளாகத்தில் போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. இவை தற்போது வரை வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.